இந்த வீடியோவில் ரெண்டு விஷயத்தை நான் பேசணும்னு நினைக்கிறேன். ரெண்டும் வெவ்வேறு விஷயங்களாக இருந்தால் கூட இதனுடைய மையப்புள்ளி ஒன்று தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதல்ல வந்து இந்த ஜீ தமிழில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி. ஆக்சுவலாக வந்து இந்த super singer அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை vijay தொலைக்காட்சி பண்ணுது, zee tamil தொலைக்காட்சி பண்ணுது. ரெண்டுமே வந்து பார்வையாளர்களை ஏராளமாக வச்சுருக்கு. இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் என்ன அப்படின்னா, பல்வேறு குரல்களை தேடி கண்டுபிடிச்சி இந்த சமூகத்துக்கு கொடுக்கறது தான். அதற்கப்புறம் வந்து இசையமைப்பாளர்களை அவங்கள பயன்படுத்திக்கிறாங்க, அவங்க வேற ஒரு இடத்துக்கு வர்றாங்க. நாளைக்கு எஸ் ஜானகியாகவோ பி சுசிலாகவோ அவங்க வர்றதெல்லாம் அவங்களுடைய கையில் இருக்குது. ஆனாலும் அதை கண்டுபிடித்து தர வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்னு அந்த ரெண்டு தொலைக்காட்சிகளும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது பெரிய அளவில் பேசப்படுது. ஆக்சுவலாக வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த மாதிரி நடக்குது, ஒவ்வொரு மொழியிலையும் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழை பொறுத்தளவுக்கு zee tamil தொலைக்காட்சியும் vijay தொலைக்காட்சியும் பண்ணுற ரெண்டு நிகழ்ச்சியுமே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதில் zee tamil தொலைக்காட்சி பண்ண நிகழ்ச்சி குறித்து சமீபத்தில் ஒரு கடுமையான விமர்சனம் வந்துச்சு. என்னென்னா, இலங்கையை சேர்ந்த tamil பெண், அதுவும் மலையக tamil பெண் ஒருத்தங்க இங்கே வந்து பாடினாங்க. அவங்க வந்து அவங்களுடைய உடை, அவங்க பேசுகிறது, அவங்களுடைய ஏழ்மையை வந்து அங்கே பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை தொலைக்காட்சி பண்ணிச்சு. இது வந்து உலகம் முழுக்க இருக்கிற ஈழத்தமிழர்களை ரொம்ப புண்படுத்தியிருக்கு. ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பேசிக்கலாக வந்து இந்த பெண் கொஞ்சம் வசதியான பொண்ணு தான். இவங்க வந்து யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஒரு ஒரு நிகழ்ச்சியில் அல்லது கொழும்புலேயே எங்கேயோ ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு போல இருக்குது, தொலைக்காட்சி நிகழ்ச்சி. அதில் அவங்க கலந்துக்கும் போது ரொம்ப காஸ்ட்லியான உடைகளை தான் அவங்க பயன்படுத்தினாங்க. ஆனால் இங்கே மட்டும் அவங்கள ஏன் வந்து ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறது மாதிரி நீங்கள் காமிக்கிறீங்க, இது ரொம்ப தவறான விஷயம். நாங்கள்லாம் வந்து அப்படி எங்கேயுமே போய் பிச்சை எடுக்கலை, எங்களுடைய போர் சூழலை வந்து இப்போ ஏன் நீங்கள் நினைவுபடுத்துகிறீங்க, நாங்கள் அதுலேருந்து மீண்டு வெளியில் வந்துட்டோம் அப்படின்லாம் பல பேர் வந்து ஈழத்தமிழர்கள் தனித்தனியாக வீடியோக்களை போட்டிருக்கிறாங்க. அது ஒட்டு மொத்தமாக வந்து அந்த தொலைக்காட்சியை பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. ஒரு நல்ல நிகழ்ச்சியை இப்படி வந்து இவங்க வேறு மாதிரி பார்த்துட்டாங்களேங்கிற எண்ணம் அவங்களுக்கு வருது. இதை வந்து ஒரு நிகழ்ச்சியை பல்வேறு நபர்கள் பல்வேறு பார்வையோடு பார்ப்பதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் இவங்க சொல்கிற அந்த கருத்து இருக்குல்ல, அது வந்து இவங்களுக்கு zee tamil தொலைக்காட்சியை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணி ஃபைனலாக அவங்க என்ன முடிவெடுத்தாங்க அப்படின்னா, இனிமேல் இலங்கையிலிருந்து யாரையுமே நம்ம கூப்பிட வேண்டாம் அப்படிங்கிறது தான் அவங்க எடுத்த முடிவு. எங்கே போய் முடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இது ஆக்சுவலாக திறமையான ஒரு பெண்ணை அங்கிருந்து தேர்ந்தெடுத்து இங்கே கொண்டு வந்து ஃப்ளாஷ் பண்ணி இங்கே யாராவது இசையமைப்பாளர்கள் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற சூழலை இவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. இதுதான் அது பின்னால் இருக்கிறது. இன்னொன்று வந்து யாருமே இங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் யோக்கியமானவர்கள் அல்ல. இதை பேசினவங்களையும் நான் சொல்கிறேன். என்னென்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ கல்யாணத்துக்கு பொண்ணு கேட்டு போகிறாங்கன்னு வைங்களேன், எந்த பெண் வீட்லையாவது மணமகன் சம்பளத்தை கரெக்டாக சொல்லியிருக்காங்களா? நீங்கள் சொல்லுங்கள். எவ்வளோ பெரிய ஹரிச்சந்திரன் வீட்டு பிள்ளையாக கூட இருக்கட்டும், ஐம்பதாயிரம் வாங்கினா ஒரு லட்சம்மா, ஒரு லட்சம் வாங்கினா ஒன்றரை லட்சம்மா. அப்போது அங்கேயே பொய் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாத்துலேயும் பொய் இருக்குது.
அப்போது இங்கே வந்து சொல்லப்பட்ட இந்த பொய் அந்த பெண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும். இன்னொன்று பார்வையாளர்களை வந்து அந்த பெண்ணை நோக்கி திரும்ப வைக்கணுங்கிறது தான் நோக்கம். அவங்க ஒரேடியாக வந்து அவங்கள வந்து ஏதோ பிச்சை எடுக்கிற குடும்பம்னு அவங்க காமிக்க விரும்பலை. அந்த பொண் பிரமாதமாக பாடுறாங்க, திறமையின் அடிப்படையில் தான் அங்கே அவங்க வந்திருக்காங்க, அவங்களுடைய வறுமையின் அடிப்படையில் அவங்க வரலை. ஏன் அப்போ அவங்கள அப்படி சித்தரிக்கணும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இப்போ ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் உருவாக்கும் பொழுது எல்லா விதமான பார்வையாளர்களையும் உள்ளே கொண்டு வரணும்னு ஒரு பெரிய திட்டம் திட்டுவாங்க. இப்போ ஒரு நிகழ்ச்சி அப்படியே நேராக போகிறாங்க, மைக்கை கொடுக்குறாங்க, ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்து பாட வைக்கிறாங்கன்னு கிடையாது. அதற்கு பின்னால் நூற்றுக்கணக்கானவர்களுடைய பணி இருக்குது. அவங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க, இந்த நிகழ்ச்சியை எப்படி கொண்டு போகணும், எப்படி கொண்டு போனால் டிஆர்பி ஏறும், எல்லாமே தொழில் தானேங்க. இங்கே இந்த தொழிலுக்கு அவங்க அவங்க கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த நிகழ்ச்சி வந்து மேலிடத்தில் வரும். இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய போட்டி நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பெரிய தொலைக்காட்சிகளுக்கு இடையில் நடக்கிற போட்டி. இங்கே யார் வெல்வதுங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. இந்த போட்டி கட்டாயம் இருந்தால் தான் அவங்க போட்ட காசை எடுக்க முடியும். அப்போது யாரை வேணாலும் கூப்பிட்டு வந்து நீங்கள் ஏமாற்றி மக்கள் முன்னாடியில் நிற்க வச்சு அவங்களுக்கு சிம்பத்தி வாங்கி கொடுத்துருவீங்களாங்கிற கேள்வியும் கூட வருது. அது அல்ல பிரச்சனை. ஒரு நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக கொடுக்கணுங்கிறதும் அதற்கு பின்னால் இருக்குது. இப்போ அந்த பெண்ணுக்கு வந்து இப்போ அந்த பெண் வந்து எப்படியாவது ஜெயிச்சணும்னு அந்த தொலைக்காட்சி நிறுவனமே நினைக்குதுன்னே வச்சுக்கோங்களேன். அப்போது அவங்க மேலே ஒரு சிம்பத்தி வரணும்னு அவங்க ஒரு சில விஷயங்களை செய்கிறாங்க. அங்கே வந்து நின்று ஐயா சாமி எனக்கு எல்லாரும் ஓட்டு போடுங்க, என் வறுமை நீங்கிறோம்லாம் அவங்க பேசலை. அவங்க நல்லா பாடுறாங்க, அந்த பாட்டுக்கு நீங்கள் ஓட்டளிக்க போகிறீங்க. இதெல்லாம் சைடில் இருக்கிற விஷயங்கள். இப்போ ஒரு திரைப்படம் எப்படி உருவாக்கப்படுது, எல்லாமே இருக்கணும். அதில் ஆக்ஷன் இருக்கணும், காதல் இருக்கணும், சென்டிமெண்ட் இருக்கணும், அம்மா சென்டிமெண்ட் இருக்கணும். இவ்வளோ விஷயங்களை கலந்து தானே ஒரு படத்தை கொடுக்குறாங்க. அப்படி தான் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியை அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் இதில் பலன் பெறுறாங்கல்ல. இப்போ பல குழந்தைகள் அங்கே வர்றாங்க, ஏழை குழந்தை, நிஜமாகவே ஏழை குழந்தைகள் வராங்க. இப்போ vijay தொலைக்காட்சியில் நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப ஏழை குழந்தை ஒன்று பிரமாதமாக பாடிருச்சு. நிறைய பேர் வந்து அந்த குழந்தைக்கு அவங்க அந்த குழந்தையுடைய பெற்றோருக்கே தனியாக பிஸ்னஸ்லாம் வச்சு கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த பிள்ளைகள் வந்து தன்னுடைய குடும்பத்தையே வாழ வைக்குது. அது வேலைக்கு போய் வாழ வைக்கிறது அப்புறம், அதுக்கு முன்னாடி அந்த வளரும் போதே இந்த பத்து வயசு பன்னெண்டு வயசுலேயே குடும்பத்துக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய தூணாக நிற்கும் பொழுது அப்போ அந்த குரல் அதை அவங்க தேடி கொண்டு வர்றது, அங்கே ப்ரெசன்ட் பண்ணுறது, அதுதான் எல்லாத்தையும் விட முக்கியமாக இருக்குது. அப்போ இதெல்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நாமெல்லாம் ஹரிச்சந்திரன் இல்லைங்கிற முதல் பார்வை உங்களுக்கு வரணும். நீங்கள் எல்லாருமே எல்லா இடத்துலையும் போய் சொல்கிறீங்க. ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, நீங்கள் எல்லா உண்மையும் சொல்கிறீங்களா என்ன? நீங்கள் அறமக்குங்கிறது உங்களுக்கும் தெரியும். ஆனால் அங்கே உங்களை அறிவாளியாக காட்டி அந்த இன்டர்வியூவில் ஜெயிச்சுட்டு வரணும்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி தான் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி. இப்போ ஃபைனலாக என்னாச்சு, இலங்கையிலேருந்து யாரையுமே கூப்பிட போகிறதில்ல அப்படிங்கிற முடிவே இந்த தொலைக்காட்சி எடுத்துருச்சு. யாருக்கு நஷ்டம்? எங்கிருந்தோ நீங்கள் உட்காந்துட்டு வசதியான இடத்துல உட்காந்துட்டு ஒரு வீடியோவை போடுறீங்க, ஆனால் பாதிக்கப்படுறது யார்? எங்கேயோ நமக்கு வாய்ப்பு கிடைக்கும், நாமளும் இந்த லைம்லைட்டுக்கு வருவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு பெண் பாதிக்கப்படுவாள். இதுதான் நீங்களெல்லாம் சேர்ந்து பேசி எடுத்த நல்ல விஷயம். அப்போ அதே மாதிரி இன்னொரு விஷயம் இங்கே நடந்திருக்கு. thamizhar vazhvurimai katchiயின் தலைவர் velmurugan பேசின ஒரு பேச்சு ரொம்ப ரொம்ப ஆபாசமான பேச்சு. இப்போ vijay வந்து தமிழகத்தில் இருக்கிற எல்லா மாவட்டங்களிலிருந்தும் முதல் நான்கு இடத்தை மூன்று இடத்தை பிடித்த மாணவ மாணவிகளை சென்னைக்கு வரவழைத்து அவங்களுக்கு பரிசு தொகை கொடுக்குறாரு, பரிசு பொருள் கொடுக்குறாரு, வைர நெக்லஸ் எல்லாம் கொடுக்குறாரு. இங்கே அங்கே வந்திருக்கிற அந்த ஏழ்மையான குடும்பம் வந்து வைர நெக்லஸை வாழ்நாளில் வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த புள்ள படித்து வேலைக்கு போய் அது பெரிய ஆளாகி அப்புறம் வாங்கணும் அது. ஆனால் ஒரு ஆள் இங்கே வர வச்சு ஒரு வைர நெக்லஸை கொடுக்குறாரு. அதுக்கு பின்னால் ஒரு உள்நோக்கம் இருக்கலாம், அரசியலில் வந்து இந்த குடும்பங்கள்லாம் சேர்ந்து தனக்கு ஓட்டு போடணுங்கிற எண்ணம் இருக்கலாம், இவங்க போய் ஒரு ஆயிரம் பேர்கிட்ட சொல்லுவாங்க, ஆயிரம் பேர் லட்சம் பேர்கிட்ட சொல்லுவாங்கங்கிற ஆசை இருக்கலாம். எல்லாம் ஓகே, பலன் யாருக்கு? அதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்குது. ஒரு ஏழை குழந்தை பலன் பெறுகிறாளா இல்லையா, அதைத்தான் நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு இதை இதை ரொம்ப கொச்சையாக விமர்சனம் பண்ணுறது இருக்குல்ல. அவர் நடிகர் தான், லைட்டை போட்டால் கட்டி பிடிக்க போகிறார், அதுதான் அங்கே நடக்க போகுது. அப்பயும் வந்து சுற்றி தொண்ணூறு பேர் நூறு பேர் நிற்பான், அங்கே நீங்கள் லைட்டை போட்டு தான் ரொமான்ஸ் பண்ண போகிறீங்க. நிஜமாவே உங்களுக்கு ரொமான்ஸ் வருமா வராதாங்கிறத அவங்கள போய் கேட்டால் தான் தெரியும். அவ்வளவு லைட்டுகளுக்கு மத்தியில் அவ்வளவு ஆட்களுக்கு மத்தியில் எப்படா ரொமான்ஸ் வருங்கிறது ஒன்று இருக்குது. அது நடிப்பு தான். அப்போது அவங்க தோளில் கை போடுவதும் அந்த குழந்தைகளை அவரை கட்டி அணைத்து கொள்வதையும் ரொம்ப கொச்சையாக பார்க்குற பார்வை இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது. இப்போ velmurugan போன்றவர்கள் வந்து இந்த சமூகத்திற்காக தொடர்ந்து குரல் கொடுக்குறவங்க. அவங்களெல்லாம் நம்ம வந்து பல நேரங்களில் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன். பல விஷயங்களுக்காக அவர் பேசியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கி இவர் பேசின இந்த பேச்சு வந்து எல்லாரையும் முகம் சுளிக்க வச்சிருக்கு. அவரோடு பயணிக்கிற அரசியல்வாதிகளே முகம் சுளிக்க வச்சிருக்கு. அவங்களே பல இடங்கள்ல இந்த கண்டனத்தை பதிவு பண்ணுறாங்க, இப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. பெற்றோர்களை திட்டுறாரு, உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா, ஒரு நடிகன் பக்கத்தில் போய் நிற்கிறீங்களே, ஒரு நடிகன் கொடுக்குறான்னு பல்ல இழிச்சிட்டு போகிறீங்களே, நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு போகிற பிள்ளைய கொண்டு போய் அவன் பக்கத்தில் நிற்க வச்சு கட்டி பிடிக்க வைக்கிறீங்களே, இப்படிலாம் சொல்கிறாரு. இது எப்படி கொச்சையாக பார்க்க முடியுதுன்னே எனக்கு புரியல. இப்போ vijay மகளையும் அங்கே வந்த பெண்களையும் பார்த்தீங்கன்னா ஒரே வயசில் தான் இருப்பாங்க. அப்போ அந்த பிள்ளைகள் அணைக்கும் போது ஒரு அண்ணன் தங்கையாகவோ ஒரு அப்பா மகளாகவோ தானே அங்கே அதை பார்ப்பாங்க. அதை ஏன் நீங்கள் இவ்வளவு கொச்சையாக தவறாக பார்க்கணுங்கிறது நமக்கு புரியவில்லை. இதன் மூலம் என்ன ஃபைனலாக இப்போ ஜீ தமிழில் என்ன நடந்ததோ அது இங்கே நடக்க போகுது. என்ன பண்ணுவாங்க? ஐயோ என்னையா நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம், இவ்வளவு கொச்சையாக பார்க்குறாங்களே, நிறுத்திரு அப்படின்ட்டாருன்னா யாருக்கு நஷ்டம்? velmurugan போன்றவர்களுக்காக நஷ்டம். அவர் பாட்டா படகுக்காரில் ஏறி போயிட்டே இருப்பார், என்ன வேணாலும் பேசுவார். ஆனால் எங்கேயோ கிராமத்தில் இந்த விளக்கு வெளிச்சத்தில் உட்காந்து ஒருத்தன் படித்து நான் vijay கையால் பரிசு வாங்கணும்னு ஒரு பெண்ணோ ஒரு பையனோ நினைக்கிறான்னு வைங்க. இன்றைக்கி பரிசு கொடுக்கலன்னா அவன் என்ன பண்ணுவான்? எல்லாரும் வந்து இதுக்காக தான் படிக்கிறான்னு நான் சொல்லவே வரல. ஆனால் நடக்குது. இப்போது போன முறை வந்து ஒரு குடும்பத்தில் சேர்ந்த ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க, அண்ணன் தங்கை ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அதில் தங்கையை மேடையில் ஏற்றிருக்காங்க, கூட ஒரு ஆள் தான் வரணும்னு அப்பாவோ அம்மாவோ போயிட்டாங்க. இப்போ கூட போன இந்த பையன் மேடைக்கு ஏற முடியல. ஆனால் அவனுக்கு ஒரு ஆசை, vijay கூட நம்ம ஃபோட்டோ எடுக்க முடியலையே அப்படின்ட்டு. என்ன பண்ணான் தெரியுமா? அடுத்த எக்ஸாமில் விழுந்து விழுந்து படித்து அவ்வளோ பெரிய மார்க் வாங்கி அவன் வந்து நின்ட்டான் மேடையில். அப்போ அவன் பதிவு பண்ணுறான், நான் போன முறை வரும்போது இங்கே வர முடியல, ஆனால் இந்த முறை விழுந்து விழுந்து படித்து நான் இங்கே இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறான். ஏதோ ஒரு வகையில் ஒரு உந்துதலாக vijay இருக்காரா இல்லையா? இதில் அரசியல் காரணம் இருக்கலாம், அது இருக்கலாம், இது இருக்கலாம், நீங்கள் எவ்வளவோ கதை கட்டலாம். நடிகன்னா என்ன அவ்வளோ கேவலமாக உங்களுக்கு? இப்போ லாரன்ஸ் பண்ணுற உதவி நீங்கள் யாராவது பண்ணியிருக்கீங்களா? அந்த ஆள் மனசில் நினைக்கும் போது செக் எழுதி கையில் கொடுத்துருவார். ஒரு ஒரு அரை மணி நேரம் லேட்டாக கொடுத்துட்டோம்னா நம்ம மனசு மாறிடும்னு நினைக்கிற ஒரு நபர். எனக்கு தெரிந்து ஒரு கருப்பு எம்ஜிஆராக நான் லாரன்ஸை பார்ப்பேன். அத்தனைக்கும் அவர் வந்து எவன்டையும் வசூல்லாம் பண்ணி கொடுக்கறது இல்லை, அவர் சம்பாதித்த காசை அவர் கொடுத்துட்டு இருக்காரு. நன்கொடையே வேணான்ட்டார் அவர். யாரும் நன்கொடை அனுப்பாதீங்க, என் சம்பாத்தியத்தில் உள்ளதை நான் கொடுக்க விரும்புகிறேன்னு கொடுத்துட்டு இருக்காரு. யாராவது நான் velmurugan ஐ கூட கேட்குறேன், நீங்கள்லாம் இப்படி கொடுக்க நீ சாத்தியமே கிடையாது, அள்ளி கொடுத்துட்டு இருக்கான் ஒரு ஆள். கேபிஒய் பாலான்னு அன்றாடம் நடித்து அதில் வர்ற காசை எடுத்து கொடுத்துட்டே இருக்கான். நீங்கள் விளம்பரம் கிடையாது. அவன் எங்கே எம்எல்ஏவுக்கு நிற்க போகிறானா, மந்திரியாக போகிறானா, ஒன்றுமே கிடையாது. அதில் ஒரு ஆத்ம திருப்தி. அப்போது கொடுப்பதில் இருக்கிற இன்பம் ஒருவருக்கு இருக்குது, வாங்குவதற்கான போட்டி இங்கே இருக்குது. அது ரெண்டு பேருக்கும் இடையிலானது. நீங்கள் யார் நடுவில்? நீங்கள் விமர்சனம் பண்ணும் பொழுது நாளைக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஜீ தமிழ் தொலைக்காட்சி எப்படி ஒரு முடிவை எடுத்ததோ அப்படி ஒரு முடிவை நாளைக்கு vijay எடுத்துட்டாருன்னா நூற்றுக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க, மாணவ மாணவிகள் பாதிக்கப்படுவாங்க. அதனால் பேசுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. அந்த கல்வி விருது வழங்கும் விழா, கல்வி உதவி வழங்கும் விழாவை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு ஆயிரம் உரிமைகள் இருக்குது. ஆனால் அதை கொஞ்சம் நாகரிகமாக, இது தொடர்ந்து இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கணுங்கிற எண்ணத்தோட தயவுசெய்து விமர்சனம் பண்ணுங்கள். வார்த்தைகளை விட்டுறாதீங்க.